ஞானம் படைத்தது ஆத்மா, ஆனா கூப்பிட்டது கிருஷ்ணகாங்கிற உடலை. இது எப்படி திரும்பி பார்க்கும்? இது ரெண்டும் ஒட்டவே ஒட்டாதுங்கிறதான் சம்சாரத்தில் இருக்கிற பெரிய ஆச்சரியம். ஆனா இதன்படியே தான் நம்ம நடந்துட்டு இருக்கோம். எனக்கு காரணம் என்னன்னா, உலகம் முழுக்க இந்த வழியில தான் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுக்கு நாள்லேருந்து ஆறானா இதை படிச்சுட்டோங்கிறதுக்காக வாசல்ல போறச்சே கூப்பிட்டா திரும்பியே பார்க்காம ஆத்மாவை ஆர் கூப்பிட போறா அப்படின்னு நினைச்சுன்னு போயிட்டே இருக்காதீங்க. உடலோட ஒட்டி வாழ்ந்துதான் ஆகணும், உலகத்தோட ஒட்டி வாழ்ந்துதான் ஆகணும். ஆனா ஞானம் உள்ளுக்குள்ள ஒளிவிட்டு கொண்டே இருக்கணுங்கிறது முக்கியம். அதனாலதான் ஆயிரம் ஆண்டு ஆயிரம் ஆண்டு குருதரம் வந்து வந்து உணர்த்தி விட்டு போனார். இந்த நடம் முடிந்தது. மிருஷ்டன்ன மிருஷ்டமித்தேஷா ஜிக்ஞாசாமே கிருதா தவ கிம் வக்ஷசீதி தத்ராபி ஸ்ரூயதாம் த்விஜசத்தம இத்யாகர்ண்யவச்சஸ்தஸ்ய பரமார்த்தாஸ்ரிதம் நிருப பிரணிபத்ய மகாபாகः நிதாகோ வாக்கியம் அப்ரவீத் பிரசீத மத்திதார்த்தாய ஹிதார்த்தாய கத்யதாம் கஸ்துவமாகதः நஷ்டோ மோகஸ்தவ ஆகர்ண்ய வச்சாம்சேதானி மேத்விஜ. என்னுடைய குழப்ப பத்தனையும் நீங்க பெத்தேன், நீர் வந்தத்தையும் அறிந்து கொண்டேன் என்று சொன்னா இது கீழ கதை. இன்னொரு ஆயிரம் வருடங்கள் ஓடின. திரும்ப வரப்போறார் பெரியவர். என்னை மறந்து போடுவான் அவருக்கு தெரியும். அதனால ஆயிரம் வருஷம் கழிச்சு திரும்ப வர்றதுக்கு பார்த்தார். ரிஷுகு ரிபுகு வருஷ சஹசிரேது சமதீதே நரேஸ்வர நிதாக ஞானதானாய ததேவ நகரம் யயௌ. அதே நகரத்தை இவனுக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்காக ஆயிரம் வருஷம் கழிச்சு திரும்ப வந்தார். வரச்ச இன்னும் கொஞ்சம் வயசா இருந்து நிதாகர் சிஷ்யருக்கு ரிபு அதே மாதிரி இருக்கார், ஒன்னும் மாறுதல் இல்லை. ஆனா இந்த சிஷ்ய பிள்ளை மறுபடியும் மறந்து போயிட்டான். வந்தவர் ஆறுன்னு தெரிஞ்சுக்கல. ஒரு தெரு ஓரமா நிதாகர் சிஷ்யர் நின்றார். ரிபு பார்த்தார், பிள்ளை உடனே அடையாளம் கண்ணுட்டார். இவன் ஏன் தெருவோரமா நிற்கிறான்னு கிட்டக்க போனார். ராஜா பெரிய பவனி வந்திருந்தா யானை மேர்லே அம்பாரி பேர்ல ஏறிக்கொண்டு அதை பார்த்துன்றதுக்கு குறுக்க போக முடியாமல் பெரிய ஊர்வலம் போறதேங்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தார் இந்த சிஷ்யர் நிதாகர். பார்த்த உடனே புரிஞ்சுபடுது. ஆனா வேணும்னு இவர் கிட்டக்க வந்து கேட்கிறார். திருஷ்டுவா நிதாகம் ச ரிபுகு உபகம்யாபிவாத்யச்ச உவாச்ச கஸ்மாத் ஏகாந்தே ஸ்தீயத்தே பவதாத்விஜ. ஏன் இந்த மாதிரி ஓரமா ஒதுங்குறே, நீ போக நினைச்ச இடத்துக்கு போக வேண்டிதானே, ஏன் இங்க நிக்கிறேன்னு கேட்டார். அப்ப நிதாகர் ரிபுவை பார்த்து சொன்னார், கண்ணு முன்னாடி எத்தனை பேருக்கு ஊர்வலம் போயிட்டு இருக்கு, உமக்கு என்ன இது கண்ணு தெரியலையா, இந்த ஊர்வலத்துக்கு குறுக்க நான் என்னமா போவேன் அப்படின்னு அவர் பதில் சொன்னார். ஊர்வலமா எங்க போறதுன்னு மெதுவா இவர் கேட்டார். இத்தனை பேர் சாரி சாரியா மக்கள்லாம் போயிட்டு இருக்காளே, மக்களா எதுக்காக போறான்னார். இந்த ராஜா உப்பரிகை மேல வந்துட்டு இருக்கா ஆனையினுடைய அம்பாரி பேர்ல, அதனாலதான் இவாள்லாம் போறா. ராஜாவா ஆனையா அம்பாரியா எங்க இருக்குன்னார். அது ஒரு கானே வந்தா ராஜா, இந்த கீழே இருக்கே யானை, கீழே இருக்கிறதா மேல இருக்கிறதா அப்படின்னா என்னன்னார். இதோ கீழே நாலு காலோட நிக்கிறதா யானை, அதோ மேல அம்பாரி மேல உட்கார்ந்து இருக்கவன் தான் ராஜா, இது கீழே இருக்கிறது மேல இருக்குன்னார். கீழ்னா என்ன மேல்னா என்ன? இவர் அடுத்த கேள்வி கேட்டார். கோபம் வந்துடுத்து இந்த சிஷ்யனுக்கு. அவரை பிடிச்சு அழுத்திண்டு தான் தூக்கி அவர் பேர்ல உட்காண்டு, நீர் இப்ப கீழே இருக்கீர் யானையாட்டம், நான் இப்ப மேல இருக்கேன் ராஜாவாட்டம் பதில் சொன்னான். நான்னா என்ன நீன்னா என்ன? கடைசியில அவர் கேள்வி கேட்டார்.
புரிஞ்சுட்டான் சிஷ்யன். வந்தவர் அதே ஆச்சாரியன் தான். ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு கேட்க வந்திருக்கார். கடைசியில எல்லா கேள்வியும் எங்க போய் முடியுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் நீ நான் நீ எங்க இருந்து ஆரம்பிச்சோம்? இந்த ஊர்வலம் போறதுக்கு காத்து இருக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சோம். எங்கே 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 எங்கேன்னு கேட்டு போனா கடைசியில நான், கடைசியில நீ. அந்த நான் நீங்கிறது ஒண்ணுன்னு இப்ப புரிஞ்சுட்டியா? கீழ்மேல் கிடையாது, ராஜா அம்பாரி கிடையாது, யானை ராஜா கிடையாது, ஊர்வலம் ராஜா கிடையாது. இது இத்தனை உடலால ஏற்பட்ட வேறுபாடு. கடைசியில இந்த நான் நீன்னு ஒண்ணு சொன்ன பாரு நிதாகா, அதுதான் நிற்க போறது. நானும் அந்த ஆத்மா தான், நீயும் அந்த ஆத்மா தான். இதை உனக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் வந்தேன்னு சொல்ல விழுந்து சேவித்தார் நிதாகர். இந்த கதையெல்லாம் பாரு சொல்லிட்டு இருக்கா தெரியுமா? ரிபு நிதாகர் பேசிக்கொண்டதை ஜடபரதர் ரகுகுணங்கிற சௌவீர ராஜாவுக்கு சொல்லி, இதனால புரிந்துகொள், ஆத்மாவனுடைய சிறப்பு ஒன்றாக பார்ப்பதற்கு தெரிந்து கொள், இதிலே வேறுபாடு கிடையாது என்று சொல்லி முடித்தார். யுக்தி உபர்யகம் யதா ராஜா தொமக குஞ்சரோ யதா அவபோதாய தே பிரம்மன் திருஷ்டாந்தோ தரிசிதோ மயா துவம் ராஜேவ திஜஸ்ரேஷ்ட ஸ்திதோஹம் கஜவத்யதி ததேவ துவம் மமாச்சக்ஷ்வ கதமஸ்துவஹம் ததா ததேதுபதிஷ்டந்தே சங்கேபேண மகாமதே பரார்த்த சாரபூத்தம் யத்தத்வயம் அசேஷதா என்ன அவருடைய கதையை சொல்லி முடித்தார். ஏக சமஸ்தம் யதிஹாஸ்தி கிஞ்சித் அச்சுத்ததோ அத்யுச்சதோ நாஸ்தி பரம் ததோன்யத் சோகம் சச்சத்வம் சச்ச சர்வம் ஏதது ஆத்மஸ்வரூபம் தியஜ பேதமோகம். ஆக நீ என்னோ நான் என்னோ வேறுபாடு கிடையாது, எல்லாரும் இறைவனுடைய அடிமைகள்னு தெரிந்து கொள் என்று சொல்லி முடித்தார் அந்த இடத்தே. இதோட இரண்டாவது அம்சம் கதை முடிகிறது. நமக்கு இன்னும் இருக்கிறது முக்கால் மணி நேரம். அதுக்குள்ள மூணாவது அம்சத்தை முடிச்சாகணும், நாலாவது அம்சத்தையும் முடிச்சாகணும். நாலாவது அம்சத்தினுடைய கடைசியிலே அஞ்சாவது அம்சத்தினுடைய ஆரம்பத்துல தான் கண்ணனுடைய திருவவதாரம் ஏற்படுகிறது. இந்த ரெண்டு சுருக்கமான அம்சம்தான். அதுல நிறைய விஷயங்கள், சிராத்த கர்மாக்கள் எப்படி, பிராமண கர்மாக்கள் எப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அது எந்தெந்த ஆசிரமத்தை எந்தெந்த வர்ணத்தை சேர்ந்தவர்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையோ புஸ்தகத்தையோ ஆச்சாரியனோ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது. ஏன்னா எல்லா வர்ணத்தவர்களும் இருக்கிறபடியாலே இது ஒண்ணு இப்ப இது அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். தெரிஞ்சுண்டு பத்து முடியலன்னா எட்டு நடத்தலாம், எட்டு முடியலன்னா ரெண்டு நடத்தலாம். ஆனா பார்த்தா கொஞ்சம் எதுவுமே நடத்த முடியாதோங்கிறா போல இருக்கும். அதுக்குன்னு வேண்டவே வேண்டான்னு ஆறு ஒதுக்கி தள்ளிவிடாதீங்க. ரெண்டு கட்சி உண்டு என்னைக்குமே. பண்ணா மொத்தமா பண்ணணும் சுவாமி, முடியலன்னா மொத்தமா விட்டுடணும். இது ஒருத்தருடைய கட்சி. இன்னொருத்தர் கட்சி ஆந்தனையும் பண்ணுவோமே, நம்மால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணுவோமே. இந்த முதல் கட்சி வச்சுக்கவே கூடாது. ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவா, இருந்தா அத்தனை கிணத்து ஜலத்திலேருந்து ஆரம்பிக்கணும், குடுமியிலேருந்து ஆரம்பிக்கணும், எப்படியும் எதுவும் இல்லை, அதனால மொத்தமாவே விட்டுடுவோம். இது சில பேருடைய கட்சி. இருக்கிற வரைக்கும் பார்ப்போம்ங்கிறது பல பேருடைய கட்சி. ஆந்தனை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால அவரவர்கள் வர்ணத்தவர்கள் படித்து வாசித்து தெரிந்து கொள்ளலாம். மேற்கொண்டு மூணாவது அம்சத்திலே கதிதா குருணா சம்யக் பூ சமுத்ராதி சம்ஸ்திதி சூர்யாதீனாஞ்ச சம்ஸ்தானம் ஜோதிஷாஞ்ச அதிவிஸ்தராத். சூரியத்தை பத்தியும் சந்திரனை பத்தியும் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டீர். இனி துருவ பிரகலாத சரித்திரத்தையும் சொல்லி முடித்தீர். எனக்கு மனுக்களை பத்தி தெரிந்து கொள்ளணும்னு ஆசையா இருக்கு. ஏன்னா பிரம்மாவனுடைய ஒரு பகலுக்குள்ளே பதினாலு மனுக்கள் வந்து போவான்னு பார்த்திருக்கோம் இல்லையோ.
எந்தெந்த மனு யார் யாருன்னு கேள்வி கேட்க அதை சுருக்கமா சொல்லிட்டார் இந்த இடத்துல. சுவாயம்புவோ மனுகு, முதல் மனு சுவாயம்புவ மனு, அதுக்கு மேலே ஸ்வாரோச்சிஷ மனு, உத்தம மனு, தாமச மனு, ரைவத மனு, ஷடேதே மனவோதீதாக சாம்பிராப்தம் து ரவேசுதா. இப்ப நடக்கிறது ஏழாவது மன்வந்தரம். இந்த மன்வந்தரத்துக்கு தான் வைவஸ்வத மன்வந்தரம்னு பேர். இந்த மனுவுக்கு விவஸ்வான் விவஸ்வான்னு பேர். அவனுடைய மன்வந்தரத்துல இருக்கிறதுனாலதான் வைவஸ்வத மனுன்னு இதுக்கு பேர். நம்ம எல்லாம் இந்த சங்கல்பம் பண்ணிக்கிறதுக்காக ஆரம்பிப்போம். அப்ப ஆரம்பிச்சா என்ன சொல்லுவோம்? பகவன் நாராயண அபிமத, அவனை பத்தி சொல்லிட்டே வந்து கடைசியில பாரத வருஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹோ தட்சிணே பார்ப்பே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்பத்சராணாம் மத்தியே, இதெல்லாம் சொல்றோம் இல்லையோ? சொல்லச்சே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதகண்டே மேரோஹோ சகாப்தே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்பத்சராணாம். இந்த மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே, மேருவுக்கு தெற்கு பக்கத்திலேன்னு சொல்லுவோம். ஸ்வேதவராக கல்பே, இது வராக கல்பம். வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதி தமேன்னு ஒன்று வரும். வைவஸ்வத மன்வந்தரத்துல மொத்தம் எத்தனை சதுர்யுகம் வரும்? இத்தனை நாளைக்கு ஞாபகம் இருந்திருக்கணும். ஒரு மன்வந்தரத்துக்கு எழுபத்தோரு சதுர்யுகம்னு பார்த்திருக்கோம். ஏன்னா ஒரு சதுர்யுகத்துக்கு பன்னிரண்டாயிரம் தேவமானம் கணக்கு. எழுபத்தோரு சதுர்யுகம் போனா ஒரு மன்வந்தரம், பதினாலு சதுர்யுகம் பதினாலு மன்வந்தரம் போச்சுன்னா ஆயிரம் சதுர்யுகங்கள் போகும். இந்த கணக்கெல்லாம் கீழே ஒரு நாள் இது ரொம்ப ஞாபகம் இருக்கணும்னு இப்ப அடியேன்னு எதிர்பார்க்கல. முக்கியமா பக்தி ஞாபகம் வச்சுட்டா போதும். இந்த கணக்கு இருக்கட்டும் இல்லாத போட்டோம் அதை பத்தி இப்ப கவலையும் பட வேண்டாம். இது மறந்து படுத்தே. சில பேருக்கு இந்த பேர்ல எல்லாம் ஒரு ஆசை, சில பேருக்கு இந்த கணக்குல எல்லாம் ஒரு ஆசை, அதையே பின்னாடி படுத்தின்னு ஓடுவா. இதெல்லாம் ஒண்ணு ஒரு நாளும் உதவிக்கு வரப்போறதே கிடையாது. கடைசியில பக்தி தான் உதவிக்கு வரப்போறதே தவிர இந்த கணக்கை தெரிஞ்சதுனால ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு ஆசைக்காக பெரியவர் சொன்னாருங்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிறோம். நாம் இருக்கிறது வைவஸ்வத மன்வந்தரம். இதுல மொத்தம் எழுபத்தோரு சதுர்யுகம் போகும். இதுல இருபத்தேழு சதுர்யுகங்கள் முடிந்து நாம் இருக்கிறது இப்ப இருபத்தி எட்டாவது சதுர்யுகத்திலே. சரி, இந்த பிரம்மாவனுடைய ஒரு நாள்னு சொன்ன இல்லையோ, அந்த நாள் முடிஞ்சு படுத்துனா இரவு வரும். இந்த இரவு வந்துடுத்துனா பூஹு புவஹா சுவஹா இந்த மூணு லோகமும் அழிந்து போகும். நம்ம முதல் மூணு லோகம், அதுக்கு மேல நாலு லோகம் இருக்கு, மொத்தம் ஏழு லோகம் பார்த்திருக்கோம். அதுல முதல் மூணு லோகமும் பிரம்மாவுக்கு பகல் முடிந்தால் அழிந்து போகும். அதுக்கு தான் நைமித்திக பிரளயம்னு பேர். அப்போ இப்ப பிரம்மாவுக்கு பகலா ராத்திரியான்னு கேட்டா உடனே பதில் சொல்லணும், பகல் தான். நாம இருக்கமோ இல்லையோ, எப்ப நாம இருக்கமோ அப்ப பிரம்மாவுக்கு இப்ப ராத்திரி இல்லைன்னு அர்த்தம். நாம இல்லைன்னா அவருக்கு ராத்திரி வந்துடுத்துங்கிறது பொருள். ஆக அவருடைய ராத்திரி முடிந்து மறுநாள் பகல் வர ஆரம்பிக்கச்சே மறுபடியும் இந்த மூணு உலகத்தையும் சிருஷ்டித்து விடுவார். அந்த மனுவனுடைய கணக்கத்தான் சொல்றார். நாம் இருக்கிறது இப்ப வைவஸ்வத மன்வந்தரத்தில் இருபத்தி எட்டாவது சதுர்யுகத்திலே வாழ்கிறோம். அதுக்கு மேல சொன்ன கதை முக்கியமானது. இந்த ஓரொரு சதுர்யுகத்திலேயும் மூன்றாவது மூன்றாவது யுகம் துவாபர யுகம், கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு பார்த்திருக்கோம். இந்த மூணாவது யுகமான துவாபர யுகத்திலே வேதவியாசர் வேதவியாசர்னு வருவர். அவர் தான் வேதத்தை விபாகம் பண்ணி பிரித்து ரிக்கு, யஜுசு, சாமம், அதர்வணம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் பாக்குறோம் இல்லையோ, இந்த நாளையும் பிரித்து கொடுப்பார். அதுக்கு அதை சொல்றார், ஏதத்து ஸ்ரோதுமிச்சாமி வியஸ்தா வேதா மகாத்மனா வேதவியாச ஸ்வரூபேண யதாதேன யுகே யுகே. ஒரு ஒரு யுகத்திலே இந்த மூணாவது யுகத்துல வந்து வேதவியாசர் பிரிப்பராமே. மைத்ரேயர் கதை கேட்கிறார். அதுக்கு அவர் பதில் சொல்றார். ஆமாம், வேதத்ருமஸ்ய மைத்ரேய சாகா வேதா சஹசிரசா. வேதம்ங்கிறது பெரிய மரம், அந்த மரத்துக்கு நிறைய கிளைகள் எல்லாம் உண்டு. அந்த வேத மரம் பிரிக்கப்பட்டதை சொல்லுகிறேன். அஷ்டாவிம்சதி கிருத்வோவை வேதோவியஸ்தோ மகர்ஷிபிகி வைவஸ்வதே அந்தரே தஸ்மின் துவாபரேஷு புனஃ புனஹ. இதுல முதல்லேந்து ஓரொரு சதுர்யுகத்திலையும் மூணாவது யுகத்திலே யார் வியாசரா இருக்காருன்னு சொல்லிட்டு வர்றாரு இப்ப பராசரர். ஆக வியாசங்கிற வியாசங்கிற ஒரு தனி ஆள் இல்லை, அது ஒரு பட்டம், பதவி. அந்த பதவிக்கு ஒத்தொத்தரா வருவர். அவர் வேலை என்ன? வேதத்தை பிரித்து நான்காக மாற்றி கொடுத்தல். துவாபரே பிரதமே வசக்கியம் வேத ஸ்வயம்புவா. பிரம்மாவே முதல் சதுர்யுகத்துல வியாசரா இருந்துட்டார். அப்புறம் கடைசியா கணக்கு சொன்னார்.